யாருக்கிட்ட? நாம் தமிழர்கிட்டயே வா. சின்ன விவகாரத்துல புது டெக்னிக்கை கையில் எடுத்த ntk.
சீமான் பெரியப்பாவோட கட்சி சின்னம் என்னப்பா?
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய சின்னமான கரும்பு விவசாயி சின்னத்தை கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்துட்டாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்க இப்போ தமிழ்நாட்டில் நாங்கள் 40 தொகுதிகளையும், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 MP தொகுதிகளையும் பாண்டிச்சேரி ஒன்று சேர்த்து 40 தொகுதிகளையும் விவசாய சின்னத்தில் போட்டி போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு அப்படின்னு சொல்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, கடந்த சில தேர்தல்களில் கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 7% அளவுக்கு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் கண்டிப்பாக அதை விட அதிகமாக வாங்குவாங்க அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு கணிப்பாக இருக்குது. ஸோ 8% மேலே வாங்கிட்டாங்க அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக நாம் தமிழர் மாறிடும். அந்த மாதிரி மாறிட்டா கரும்பு விவசாய சின்னத்தை பர்மனண்டாகவே வச்சுக்க முடியும். அரசியல் கட்சிகளில் பொதுவாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள் அப்படின்னு ரெண்டு விதமாக அதை பிரிப்பாங்க. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு சின்னம் வந்து நிரந்தரமாகவே இருக்கும். அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளுக்கு அவங்க வந்து போன தேர்தலில் போட்டியிட்ட சின்னத்தையே இந்த முறையும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்பாங்க. அவங்களும் அதன் அடிப்படையில் ஒதுக்குவாங்க. சில நேரங்களில் சின்னங்கள் வந்து மாறக்கூடும். போன தேர்தலுக்கு வேற ஒரு சின்னம் கிடைச்சிருக்கும், இந்த தேர்தலுக்கு இன்னொரு சின்னம் கிடைச்சிருக்கும். இந்த மாதிரியும் நடந்திருக்கு. ஏன் நாம் தமிழருக்கே கூட முன்னாடி வேற சின்னம் தான் இருந்தது. இப்போ கடந்த சில தேர்தல்களாக கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டிட்டு வந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த தேர்தலில் கரும்பு விவசாய சின்னம் நாம் தமிழருக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான நிலைமை இப்போ ஏற்பட்டிருக்கு. அதை எதிர்த்து, அதாவது தேர்தல் ஆணையத்துடைய முடிவை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. ஆனால் அதுலேயும் பெரிய பலன் கிடைக்கல. நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சின்னம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நீதிபதி ஒரு உத்தரவை கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லை, தேர்தல் ஆணையம் வந்து முறைப்படி தான் இந்த சின்னத்தை பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கு கொடுத்துருக்குறாங்க, இதில் ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதோட நிற்காம உங்களுக்கு இந்த சின்னம் ராசி இல்லை, அதனால வேற வாங்கிக்கங்கன்னு வேற சொன்னார். ஸோ டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய முடிவை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. அங்கே வழக்கு நிலுவையில் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தேர்தல் வேலைகளை ntk ரொம்ப வேகமாகவே ஆரம்பித்து செஞ்சுட்டு வர்றாங்க. நாங்கள் எந்த கட்சியோடையும் கூட்டணி கிடையாது, இந்த முறையும் தனித்து தான் போட்டி போட போறோம்னு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டார். ஸோ அதன் அடிப்படையில் இந்த முறையும் தமிழ்நாடு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளில் ntk தனியாக தான் நிற்கிறாங்க.
வேட்பாளர்களையும் அறிவிச்சிட்டாங்க. அதாவது நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே மகளிருக்கு 50% இடஒதுக்கீடு கொடுப்பாங்க. அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளில் 20 தொகுதிகளில் பெண்களும் 20 தொகுதிகளில் ஆண்களும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி அறிவிக்கப்பட்ட கேண்டிடேட்ஸ் எல்லாம் தங்களுடைய பிரச்சாரத்தையும் தொடங்கி தேர்தல் பணிகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. என்னதான் தேர்தல் வேலைகள் நடந்துட்டு இருந்தாலும், சுப்ரீம் கோர்ட்ல சின்னம் தொடர்பான வழக்கு நிலுவையில் இருந்தாலும், கரும்பு விவசாயி சின்னம் நம்மகிட்ட இருந்து போயிருச்சு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மேலிருந்து கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு மன வருத்தத்தை, இன்னும் சொல்ல போனா மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன் தெரியுமா? கரும்பு விவசாய சின்னத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அவ்வளவு பொருத்தம். ஏன்னா நம்மளே பல கூட்டங்கள்ல பார்த்துருக்கிறோம், நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து விவசாயத்தை பற்றியும் விவசாயிகளை பற்றியும் நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அவங்களுடைய மேம்பாடு பற்றி பேசியிருக்கிறாரு, விவசாயத்தோட வளர்ச்சி பற்றி பேசியிருக்கிறாரு, விவசாயம்தான் நாட்டோட முதுகெலும்பு அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஸோ அவங்களுடைய அடிப்படை கொள்கையே வேளாண்மை தான். அதை வச்சு பார்க்கும்போது கரும்பு விவசாய சின்னத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அவ்வளோ ஒரு பொருத்தமாக இருந்தது. அதாவது பொதுவாக சொல்லுவாங்கல்ல, இந்த நகமும் சதையும் மாதிரி அப்படின்னு சொல்லி, அது மாதிரி ரொம்பவே பொருத்தமாக இருந்தது. மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி அந்த சின்னம் அந்த கட்சிக்கு இருந்துச்சு அப்படின்னு தான் தொண்டர்கள்லாம் பலர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சின்னம் நமக்கு இல்லை அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியோட தொண்டர்களுக்கு வேதனையை தானே கொடுக்கும். வேதனையும் தாண்டி இது ஒரு கோபமா அவங்களுக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாஜகவுடைய அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. சீமானே அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்க கட்சியோட நிர்வாகிகள் மேலெல்லாம் என்ஐஏ ரெய்டு விட்டாங்க, அவங்களுக்கு தொடர்புடைய இடங்கள் எல்லாம் சோதனை நடந்துச்சு, அங்கேயும் பெருசா ஒன்றும் கிடைக்கல, ஸோ எங்களை வீழ்த்த முடியலன்னு எங்களுடைய சின்னத்தை பறிக்கிறாங்க. யாருனே தெரியாத கட்சிக்கு, இப்பதான் தொடங்கப்பட்ட கட்சிக்கு, இத்தனை தேர்தல்களை சந்திச்ச நாம் தமிழர் கட்சியுடைய கரும்பு விவசாய சின்னத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதான் சீமான் மிக முக்கியமா முன்வைக்கக்கூடிய கேள்வி. ஸோ எங்களை அரசியல் களத்துல வீழ்த்த முடியாம இந்த மாதிரி பழிவாங்கும் நடவடிக்கைகளை பாஜக செய்யுது, எங்களுடைய இடத்த பிடிக்க பார்க்குறாங்க, எங்களுடைய வளர்ச்சியை தடுக்க பார்க்குறாங்க. அவங்களுக்கே நல்லா தெரியும் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு வருது அப்படிங்கிறது, அதனால அதை தடுக்க முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறது தான் ntk உடைய தலைமையும் முக்கிய நிர்வாகிகளும் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனா இதை பாஜக தரப்பு மறுக்குது. பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி முன்னாடியே போய் எங்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் வேணும்னு கேட்டாங்க, நீங்க பின்னாடி தான் போனீங்க, நீங்க லேட்டா போனதுக்கு நாங்களா பொறுப்பு அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு பிஜேபியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை. இந்த அரசியல் ரீதியான விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களையா முடக்க பாக்குறீங்க அப்படிங்கிற கோபம் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கு நிறைய இருக்கு. அவங்கெல்லாம் கொதிச்சு போயிருக்காங்க. அதோட வெளிப்பாடு தான் நிர்வாகிகள் சிலர் எங்களுக்கு பேய் சின்னம் கொடுத்தாலும் சரி, செருப்பு சின்னம் கொடுத்தாலும் சரி, எதை கொடுத்தாலும் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றது. கட்சியினருடைய இந்த மனநிலையை பிரச்சார இயக்கமா மாத்தினா என்ன அப்படிங்கிற சிந்தனை ntk ID விங்குக்கு வந்திருக்கு.
அது தொடர்பான திட்டத்தை கட்சியோட தலைமைக்கு கொண்டு போய் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அங்கிருந்து பர்மிஷன் கிடைச்ச உடனேயே அந்த பிரச்சாரத்தை சமூக வலைத்தளங்கள்ல, குறிப்பா எக்ஸ் வலைத்தளத்துல தொடங்கியிருக்கிறாங்க. அந்த பிரச்சாரத்துடைய அடிநாதம் என்ன தெரியுமா? கரும்பு விவசாய சின்னம் நாம் தமிழருக்கு இல்லை அப்படிங்கிறத மக்கள் மனசுல பதிய வைக்கிறது. அது மட்டும் இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கு புதுசா என்ன சின்னம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பையும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவது. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, கரும்பு விவசாய சின்னம் கிட்டத்தட்ட கிடைக்காது அப்படிங்கிற மனநிலைமைக்கு நாம் தமிழர் கட்சி வந்துருச்சு அப்படிங்கிறது தான். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பிரச்சார இயக்கம். இந்த புது டெக்னிக்கோட ஒரு பகுதியா ஒரு போஸ்டரை எக்ஸ் வலைதளத்துல நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்கள்லாம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படிங்கிற கேள்விதான் அந்த போஸ்டர்ல இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம கட்சி நிர்வாகிகளுடைய குழந்தைங்கள்லாம் நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்ன அப்படின்னு கேட்கிற மாதிரியான வீடியோக்களையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
சீமான் பெரியப்பாவோட கட்சி சின்னம் என்னப்பா?
சீமான் கட்சியோட சின்னம் என்னப்பா?
ஒரு செவுத்துல சீமானின் சின்னம் என்னன்னு போஸ்ட் ஒட்டி இருந்தது. எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதை பார்த்துட்டு அவங்களுக்குள்ளேயே சீமானின் சின்னம் என்ன என்னன்னு பேசிக்கிட்டாங்க.
சீமான் பெரியப்பாவோட கட்சி சின்னம் எதுப்பா?
சீமான் மாமாவோட சின்னம் என்னம்மா?
புது சின்னம் என்னன்னு தெரிகிற வரைக்கும் இந்த பிரச்சாரம் தொடரும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்க, பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஆஃபரை கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு சின்னம் வேணும்னா நீங்க எங்களோட கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. இது புதுசா இருக்கு அப்படின்னு வடிவேலு ஒரு காமெடியில சொல்லுவார்ல, அது மாதிரி இது ரொம்ப புதுசா இருக்கு. ஏன் தெரியுமா? ரெண்டு கட்சிகள் கூட்டணி பேசும்போது ஒரு கட்சி பெரிய கட்சியா இருந்தா, எங்க சின்னத்துக்கு வேல்யூ இருக்கு, அதனால நீங்க தனி சின்னத்துல நிக்க வேண்டாம், எங்க சின்னத்திலே நில்லுங்கன்னு கேட்பாங்க. இது எல்லா கட்சிகளையும் நடந்திருக்கு. அதிமுக கூட கூட்டணி வச்ச சில கட்சிகள் அவங்க சின்னத்துல நின்றுருக்காங்க, திமுக கூட கூட்டணி வச்ச சில கட்சிகள் அவங்க சின்னத்துல நின்றுருக்காங்க. ஸோ கூட்டணின்னு போனாதான் இந்த பேச்சுவார்த்தையே வரும். ஆனா இங்க என்ன நடக்குது பாருங்க, எப்பா உங்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் வேணும்னா எங்களோட கூட்டணிக்கு வாங்கப்பான்னு கூப்பிடுறாங்க. இது புதுசா இருக்குல்ல? ஆனா நிச்சயமா நாம் தமிழர் இதை ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம அடிச்சு சொல்லலாம். அதிமுக மாதிரி பெரிய பெரிய கட்சிகள் கூட்டணிக்கு கூப்பிட்டப்பயே சீமான் அவர்கள் போகல. அப்படி இருக்கும்போது சமீபத்தில் தொடங்கப்பட்ட ஒரு கட்சியோடையா போய் கூட்டணி வைக்க போறாரு. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்றது என்ன தெரியுமா? எங்க சின்னத்துக்கு வாக்கு இல்ல, எங்க தலைவருடைய எண்ணத்துக்கு தான் வாக்கு அப்படிம்பாங்க. எங்களுடைய கொள்கைகளை நாங்க மக்கள் மத்தியில வலுவா கொண்டு போய் வச்சிருக்கிறோம், அதனால எந்த சின்னம் கிடைச்சாலும் சரி எங்களுக்கு ஓட்டு விழுகும், எங்களுடைய ஓட்டு வங்கி குறையாது, எங்களை வந்து பலவீனப்படுத்த முடியாது அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா சொல்றாங்க. நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி விஜயோடைய சர்க்கார் படம் வந்துச்சு. அந்த படத்துல ராதாரவி சொல்லுவாரு, எங்க தலைவர் வந்து ஒரு பிராண்டு, அவரை வந்து நாங்க எல்லா இடத்துலையும் வருஷ கணக்கா போஸ்டர்ல அடிச்சு ஒட்டி சுவர் விளம்பரம் பண்ணி கொண்டு போய் மக்கள் மனசுல பதிச்சு வச்சிருக்கோம்னு சொல்லி. அந்த மாதிரி எங்க கட்சியோட பிராண்ட் திரு சீமான் அவர்கள் தான். அதனால சின்னத்தை பத்திலாம் நாங்க கவலைப்படலை, அதோட வெளிப்பாடு தான் இந்த புது கேம்பெயின். இன்னும் பாருங்க, தேர்தல் முடிகிறதுக்குள்ள நாம் தமிழர் கட்சி எப்படி புது புது விதமா பிரச்சாரம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி ntk கேடர்ஸ் ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. ஸோ அவங்களுடைய முயற்சிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.